Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று பதினாறு ஆ நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செவ்வாய்க்கிழமை. இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுபவருக்கு எங்களுடைய ஷாலினி டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று பதினோரு மணி ஐம்பத்தாறு நிமிஷம் வரை சித்த யோகம், பிறகு நாள் முழுவதும் அமிர்த யோகம். இன்னைக்கு சித்திரை வளர்பிறை துவாதசி திதி, சரிங்களா? இரவு பதினோரு மணி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு நிமிஷம் வரை இருக்குது. இன்னைக்கு சிரார்த்த திதி துவாதசி திதி தான், தவச திதி. இன்னைக்கு பதினோரு மணி இருபத்தி ஆறு நிமிஷத்துக்கு பிறகு திரியோதச திதி வருகிறது. இன்னைக்கு பூர நட்சத்திரங்க முழு இரவு பதினோரு மணி ஐம்பத்தேழு நிமிஷம் வரைக்கும் பூர நட்சத்திரம், பின்னர் உத்தர நட்சத்திரம் ஆரம்பம். அன்று நாள் முழுவதும் இருக்கும். இன்றைக்கி காலையில் பாருங்கள், ஒம்பது மணி ஏழு நிமிஷம் முதல் பத்து மணி முப்பத்தேழு நிமிஷம் வரை யமகண்டம். மதியம் பனிரெண்டு மணி ஏழு நிமிஷம் முதல் ஒரு மணி முப்பத்தேழு நிமிஷம் வரை குளிகை காலம். மாலை மூணு மணி ஏழு நிமிஷம் முதல் நாலு முப்பத்தேழு வரை ராகு காலம். இன்னைக்கு கிரக நிலைகளை பார்ப்போம். மேஷத்தில் சூரியன், ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, சிம்மத்தில் சந்திரன், தனுசில் கேது சனி குரு, கும்பத்தில் சுக்கிரன், மீனத்தில் புதன். இன்னைக்கு இரவு எட்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு கும்பத்தில் இருந்த சுக்கிரன் மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார், சரிங்களா? அதே மாதிரி சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று இரவு முழுவதும் இருந்து விடிய காலையில் ஐந்து மணி முப்பத்தி ஒரு நிமிஷத்துக்கு கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார், சரிங்களா? அடுத்தபடியாக பன்னிரெண்டு ராசிகளை பார்ப்போம். மேச ராசி. மேச ராசிக்கு பாருங்கள், சூரியன் உச்சம். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி போய் உச்சம் பெற்று குருவால் பார்த்துருக்கார். பார்த்தீங்கன்னா இப்போ சித்திரை வருஷப்பிறப்புலேருந்து மேசகார ராசிக்காரவங்களுக்கெல்லாம் நட உட பாவனை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தனி தன்மையாக இருக்கும், சரிங்களா?
சொத்து சுகம் வண்டி வாகனங்கள் இதெல்லாம் சேர்றதுக்கு பிளான் போடுறாங்க, அதெல்லாம் நடைபெறுங்க. அரசு அரசாங்க சம்பந்தமான உதவிகள்லாம் கிடைக்கும். அது மாதிரி ஒரு ஒரு சிறப்பான நாளுங்க இன்றைக்கி. சரிங்களா? இதில் காதில் கொஞ்சம் ஏதாவது தொல்லை இருந்துக்கிட்டே இருக்கும். காது ஆபரண தொல்லை கொடுக்கும். மற்றபடி அதாவது சைனஸ்ன்னு சொல்லக்கூடிய இஎன்டின்னு சொல்கிறாங்களே, காது மூக்கு தொண்டைன்னு, அந்த வகையில் இந்த மேசராசிக்காரவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இடைஞ்சல்கள் உண்டுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக ரிஷபம். ரிஷப ராசிக்கு பாருங்கள், நாலில் சந்திரன், பத்தில் சுக்கிரன். வாகன யோகம் வருதுங்க. திடீர்னு வருது வாகனம். அவங்களுக்கு அந்த மாதிரி யோகம். ஆனால் ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. சுக்கிரனை சனி பார்க்குறார், பத்தாவதுக்கு நாளைக்கு மீனத்துக்கு போயிடுறார். ஏதாவது சிக்கல் பண்ணி மாட்டிக்காதீங்கோ. ஏன்னா சுக்கிரன் சனி, சுக்கிரனை வந்து சனி பார்க்குறார். பதினொன்றில் போய் சுக்கிரன் உச்சமாகிறார். அங்கே புதன் நீச்சமாக இருக்கிறார். அதனால் பாருங்கள், ரெண்டில் ராகும் எட்டில் இருக்கிற சனியும் ஏதாவது மாட்டி விட்டுரும். அதனால் ரொம்ப உஷாராக நடந்துக்கங்க. சரிங்களா? மற்றபடி வீடு மனை கட்டிடம் சம்பந்தமான செலவுகள்லாம் இருக்குதுங்க. மற்றபடி நல்ல நாள் தான். இந்த ஒரு விஷயத்தில் போய் எங்கேயாவது வம்பில் போய் நீங்களாக போய் சிக்கிக்கிறீங்க, அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கங்க. அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே ராகு, ராசி அதிபதி போய் பத்தில் நீச்சம். பரவாயில்ல, நீச்சமாக இருந்தாலும் அந்த வீட்டுக்குடைய குரு நீச பங்க ராஜயோகம் ஆகிட்டார். தொழில் உத்தியோகத்தில் சில சங்கடங்கள்லாம் நிவர்த்தி ஆகிடுதுங்க. சகோதர வகையில் தான் சங்கடம். சரிங்களா? பதினொன்றில் இருக்கிற சூரியன் போய் நமக்கு எல்லா வகையிலையும் வெற்றியை தேடி கொடுக்குறாருங்க. இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, துணிச்சல் வருது, எல்லாம் சந்தோஷமான நாளுங்க. அடுத்தபடியாக கடகராசி. கடகராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி சந்திரனை போய் குரு பார்க்குறார். பாருங்கள், ஒரு மினுக்காக தான் இருப்பாங்க. ஏன்னா சந்திரனை குரு பார்த்துட்டார். அது கடகத்துக்கு சொந்த ராசி சந்த சந்திரன் ராசி அதிபதி, அதை குரு பார்க்குறார். அதனால் அவங்களுடைய மினுக்காக இருப்பாங்க, நீட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி நட உட பாவனை சென்ட்டு தான், வாசனை தான், எல்லாமே அவங்களுக்கு இப்போ சந்தோஷமாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஆனால் உத்தர வகையில் தாங்க டென்ஷன் ஆகிறாங்க. அடுத்தபடியாக வீட்டுக்காரவங்கள்ட்டையும் கொஞ்சம் சரியான நிலை இல்லை. சரிங்களா? அதனால் வந்து என்ன செலவானாலும் இன்றைக்கி ஒன்றும் வேலை வந்து கொஞ்சம் தாமதமாக தான் நடக்குது. சரிங்களா? மற்றபடி நல்ல நாள் தான். சரிங்களா? அடுத்தபடியாக சிம்மராசி.
சிம்மராசிக்கு பாருங்கள், எப்படியோ சொந்த வீடோ கட்டடமோ மனையோ பூமியோ வாங்கிறதுக்கு ரெடி ஆகுதுங்க. அந்த மாதிரி கிரகங்கள்லாம் வலுவாக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து பத்தில் இருக்குங்க. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், நாலு குடையம் பத்தில் இருந்து நாலாம் இடத்தை பார்த்துட்டாருன்னா அந்த கிரகம் எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, பாவ கிரகமாக இருந்தாலும் சரி, சுப கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த தான் வீட்டை தான் பார்த்துட்டாருன்னா அதுக்கு வந்து சொத்து சுகம் வண்டி வாகனம்லாம் கொடுக்கும். அது மாதிரி இப்போ சிம்ம ராசிக்காரவங்களுக்கு பார்த்துருக்குங்க. சிம்ம ராசியை வந்து குரு வேறு பார்க்குறாரு. அதனால் நல்லா இருக்குது, நான் எல்லா வேலையும் நடக்குது. ஆனால் அந்த சுக்கிரன் இருக்கும் நிலை சரியில்லை. யூரினல் சம்மந்தமான நீர்க்கடுப்பு சம்மந்தமான அந்த ஸ்டோன் வரைக்கும் போகும், ஆனால் ஸ்டோன் வராது. சரிங்களா? ஏன்னா சந்திரன் ராசியை குரு பார்த்துட்டாரு. சிறு சிறு உபாதைகளை தான் கொடுக்கும். அதனால் உஷ்ணமாக இருக்குது இந்த வெயிலில், கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. பெரிய உபாதை இருக்காது. கணவன் மனைவி உறவுங்கிறது கொஞ்சம் இடிக்குது, அது சுமூகம் இல்லை. மற்றபடி நல்ல நாளுங்க. அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி புத்திர வகையில் செலவுகள் தான். வாகனம் பிரயாணம் சம்பந்தமான செலவுகள். இன்றைக்கி பூரா செலவெல்லாம் பண்ணாலும் ஆதாயத்துக்காக செலவு பண்ணுறார். அப்படி செலவு பண்ணாலும் ஒரு செலவு பாருங்கள், கண்ணை உறுத்துற மாதிரி தண்ட செலவாக வீண் வரைய செலவாக நடந்துடும். என்ன பண்ணுறது, நடக்கிறது தான் நடக்கும், டென்ஷன் ஆகக்கூடாது. சரிங்களா? இருந்தாலும் பாருங்கள், எக்கச்சக்கமான செலவு. மனசை உறுத்துற மாதிரி செலவு பண்ணால் சங்கடம் தானே வரும். பரவாயில்ல விட்டுருங்க. ஏன்னா நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்னு நடந்துக்கங்க. இன்றைக்கி செலவோடு விட்டுருது. சரிங்களா? அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் அஞ்சில் உட்காந்து சனி பார்க்கறதுனால இவங்களுக்கு ஒன்றும் நிலையே சரியில்லைங்க. ஒன்றும் பிடிபடலை, ஒன்றுமே மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. ஏதோ சித்த பிரமை பிடிச்ச மாதிரி இருக்கிறாங்க. பங்குனி மாதத்துலேருந்து அவங்களுக்கு கொஞ்சம் மண்டை காஞ்சி போச்சு. தை மாசி வரைக்கும் நல்லா இருந்தாங்கங்க. பங்குனி வந்துச்சு, அதிலேருந்து இவங்களுக்கு சிரமங்கள் வந்துருச்சு. சரிங்களா? சகோதர வகையிலையும் சிரமந்தான். எது வந்தால் என்னங்க, மூணில் சனி இருக்கிறாரு, அசாத்திய துணிச்சல் இருக்குது. ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் இருக்குது, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நெருடலாக இருக்குது. மற்றபடி அதிக சிரமம் இல்லைங்க. இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள் தான். இந்த வகையில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. மனைவி கை தான் ஓங்கி இருக்குது, ஏன்னா கணவன் கை தான். ஏன்னா கணவன் மனைவி அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு யோகம். ஏன்னா ஏழாம் இடங்கிறது ம மனைவி, ஏழாம் இடங்கிறது பிரயாணம், ஏழாம் இடங்கிறது தொழில். அதில் போய் சூரியன் உச்ச நிலையில் இருக்கிறார். அது துளாராசிக்கு எதிரி. அப்போ ஏழாம் இடத்துல போய் உச்சம் பண்ணால் அங்கே தான் ஓங்கும். சரிங்களா? அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி வாகனம் தொல்லை கொடுக்குதுங்க. பிரயாணத்தில் செலவு வருது. பிரயாணத்தால் வெற்றி தான். இன்றைக்கி சரியான அலைச்சல் தாங்க. மழை மழைன்னு காரியம் நடக்கிற மாதிரி கடா புட்டான்னு வேலையெல்லாம் நடந்தாங்க. நேற்று ராத்திரியே எல்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். இன்றைக்கி அவ்வளோ வேலை பண்ணணும், ஒரு வேலையும் நடக்கலைங்க. இன்றைக்கி டென்ஷன் தான் மிச்சம். சரிங்களா? எவ்வளோ டென்ஷன் நான் அடக்கி பார்க்குறேன், நான் முடியல. சரிங்களா? இன்றைக்கி அப்படி தான் நாள். டென்ஷன் பண்ணி யாரையும் சூடாக பேசிடாதீங்க. சரிங்களா? நாளைக்கு பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக தனுசு. தனுசுக்கு பாருங்கள், சனி ராசியில் இருந்து ரொம்ப சோம்பேறித்தனப்படுத்துதுங்க. இன்றைக்கி பாருங்கள், அவங்களுக்கு வந்து காதில் வேறு ஏதாவது பிரச்சனை வந்துடும். காது இப்போ இப்போ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா காது ஆபரணம் மாற்றுவாங்க, அதில் தொல்லை வரும், அதுக்கு எக்ஸ்ட்ரா செலவு வரும். இந்த மாதிரி காது பிரச்சனை வருது, பயம் வருது, ஒரு விதமான திகில் வருது, வாகனம் வேறு தொல்லை தருது. மொத்தத்தில் இன்றைக்கி டென்ஷனான நாளுங்க. காலையில் எந்திரிக்கும் போதே தெரிஞ்சு போச்சு இன்றைக்கி. சரிங்களா? அதனால் இன்றைக்கி நாள் உங்களுக்கு சரியில்லை. அதனால் இன்றைக்கி மெதுவாக சிரிச்சுக்கிட்டே அப்படியே தள்ளிடுங்க. அடுத்தபடியாக மகரம். மகர ராசிக்கு பாருங்கள், புத்திர வகையில் பூர்வீகத்து வகையில் ஆதாயம் இருந்தாலும் இன்றைக்கி நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். அதை மனசில் வச்சுக்கோங்க. வழக்கமாக உள்ள வேலைகளை மட்டும் கடமையை தவறாமல் செய்யுங்க. தெய்வ சிந்தனையோடு செய்யுங்க. அதிகமாக யாருக்கிட்டேயும் நாவடக்கமாக நடந்துக்கோங்க. ஏன்னா மகர ராசிக்கு பாருங்கள், முன்னாடியும் பின்னாடியும் பாவக்கிரகங்கள் இருக்குது. அதனால் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சரிங்களா? மற்றபடி ஒரு பக்கம் நல்ல சுபகாரியம் சுப இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, அது ஒரு பக்கம் நடக்குதுங்க. இருந்தாலும் இன்றைக்கி அந்த மாதிரி நாளுங்க. சரிங்களா? சந்திராஷ்டமம்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுமா இல்லைங்களா? அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி பிரயாணம்தான், வெற்றி தான். இருந்தாலும் பாருங்கள், அதிகமாக சிரமப்பட்டு தான் எல்லா வேலையும் முடிக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தான் அலையணும். அந்த மாதிரி இன்றைக்கி வெட்டிய வேலை அலைச்சல்லாம் கொடுத்துருங்க. சரிங்களா? இன்றைக்கி செஞ்ச வேலையே மீண்டும் நாளைக்கும் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். அது மாதிரி நாளுங்க. அது மாதிரி வெட்டி அலைச்சல், வீண் பிரயாணம், வீண் செலவு, அது மாதிரி நாள். சரிங்களா? நாளைக்கு பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் விட்டுருங்க இன்றைக்கி. அடுத்தபடியாக மீனராசி.
மீனராசிக்கு பாருங்கள், மகிழ்ச்சியான நாளுங்க. இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷம் வருது, புகழ் வருது. புத்திர வகையில் சுபகாரியம் வேறு நடக்கிறதுக்கு பிளான் வந்துருச்சு. இன்றைக்கி வேலை ரொம்ப பலுங்க, அதிகமான வேலை பலு, சரிங்களா? இருந்தாலும் சந்தோஷம். சந்தோஷம் வந்துட்டாவே எவ்வளோ வேலை பார்த்தாலும் தெரியாதுங்க, அலுப்பே தெரியாது. அந்த மாதிரி மீனராசிக்காரங்களுக்கு நல்லது நடந்துக்கிட்டு இருக்குது. வெளியூர்லேருந்து நல்ல செய்தி வருது. நாளைக்கு பிரயாணத்துக்கு ஏற்பாடு வேறு வருது. அதனால் வந்து இன்றைக்கி சந்தோஷமான நாளுங்க, சரிங்களா? அதனால் வந்து இந்த நாளை வந்து மகிழ்ச்சிகரமாக நடத்திக்கங்க. வணக்கம், நாளை பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.